வணக்கம் மக்களே, உங்கள் அனைவரும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறேன். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு அழகான செட்டிநாடு காட்டன் சாரீ தான் பார்க்க போகிறோம். சாரீ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம், வாங்க வீடியோக்கு போகலாம். இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குறது எல்லாமே செட்டிநாடு காட்டன் சாரீ. இது பியூர் காட்டன் சாரீ. இதில் எந்த மிக்சிங்கும் கிடையாது. இதில் நிறைய கலர் காம்பினேஷன் இருக்கும். அதே மாதிரி பார்டர் டிசைனும் வேறு வேறையாக மாறி இருக்கும். அது நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு தெரியும். நீங்கள் ஸ்கிப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச கலர் இல்லைன்னா பிடிச்ச டிசைன் மிஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த சாரீ எல்லாமே வந்து எயிட்டி கவுண்ட் சாரீ தான். இது பியூர் காட்டன், ஆனால் சாஃப்டாக இருக்கும், வெயிட்டே இருக்காது சாரீ. இது வித் ப்ளவுஸோடு வராது, இது வித்தவுட் ப்ளவுஸில் தான் இந்த சாரீ வரும். உங்களுக்கு ப்ளவுஸு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அது பக்கத்தில் கொடுத்துருக்க கலம்காரி ப்ளவுஸை எக்ஸ்ட்ரா ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் பே பண்ணி நீங்கள் தாராளமாக வாங்கிக்கலாம். இல்லை உங்களுக்கு சாரீ மட்டும் போதும், எனக்கு ப்ளவுஸே வேண்டான்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிட்டு ப்ளவுஸ் மட்டுமே வாங்கிக்கலாம். இது வந்து ட்ரெடிஷ்னல் சாரீ அப்படிங்கிறதுனால இதில் கொடுத்துருக்க கலருமே ரொம்ப ட்ரெடிஷ்னலாக ரொம்பவும் நல்லாயிருக்கும். பார்க்குறதுக்கு மட்டும் இல்லை, கட்டிக்கிறதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து ஒரு கம்ஃபர்டபுளான ஃபீல் கொடுக்கக்கூடிய சாரீ. இந்த சாரியை நீங்கள் டெய்லி வேறாவும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை ஒரு ஆஃபீஸ் வேறாவும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை ஒரு கோயிலுக்கு போகிறீங்க, ஒரு ஃபங்க்ஷனுக்கு, சின்ன ஃபங்க்ஷனுக்கு போகிறீங்கன்னா தாராளமாக கட்டிட்டு போகலாம். ஏன்னா இதில் கொடுத்துருக்க அந்த ஜரி பார்டர் வந்து உங்களுக்கு பட்டு சாரியோட லுக்கை கொடுக்கும். அதாவது நம்ம கட்டியிருக்கிறது காட்டன் சாரீ தான். அந்த டிசைனை பார்த்தீங்கன்னா அது பட்டு சாரியோட லுக்கிலே இருக்கும். அதனால் உங்களுக்கு இது வந்து ரொம்பவே சூட் ஆகக்கூடிய ஒரு சாரீ தான். இது யார் வேணாலும் கட்டிக்கலாம். அதாவது சின்ன டீனேஜ் பசங்கள்லேருந்து ஓல்ட் ஏஜில் இருக்கிறவங்க வரைக்கும் கட்டிக்க முடியும். ஏன்னா இதில் கொடுத்துருக்க டிசைன் அந்த மாதிரி இருக்குது. இது எப்போவுமே ட்ரெண்டிங்கான ஒரு சாரீ தான். அதாவது செட்டிநாடு காட்டன், காஞ்சி காட்டன் இந்த மாதிரியான சாரீகள் வந்து ஒரே மாதிரி டிசைன் தான் எப்போவுமே வந்துட்டுருக்கும். ஆனால் இது ரொம்ப ட்ரெடிஷ்னலான ஒரு சாரியாக இருக்கிறதுனால எல்லா டைமுமே உங்களுக்கு ட்ரெண்டிங்கான ஒரு சாரியாக இருக்குது. இதில் கொடுத்துருக்க கலர் காம்பினேஷனும் அப்படி தான், எல்லாருக்கும் பிடிக்கிற மாதிரியான ஒரு கலர் காம்பினேஷனும் இருக்கும். அதில் கொடுத்துருக்க டிசைனும் அதே மாதிரி தான், மாடர்னாகவும் இருக்கும், அதே மாதிரி ட்ரெண்டியாகவும் இருக்கும், அதே மாதிரி நம்ம பாரம்பரியத்தை சொல்கிற மாதிரியும் இருக்கும். இந்த மாதிரி தான் அதில் கொடுத்துருப்பாங்க. இந்த சாரீக்கு மெயின்டெனன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நார்மல் வாஷ் தான். நீங்கள் நார்மல் வாஷ் பண்ணிவிட்டு நல்லா காய வச்சு எடுத்து அயன் பண்ணி கட்டிக்கிட்டாலே போதும். சப்போஸ் நீங்கள் வந்து வீட்டில் ரெகுலர் யூஸுக்கு கட்டுறீங்கன்னா இதுக்கு ஸ்டார்ச் போட வேண்டிய அவசியம் இல்லை. சப்போஸ் நீங்கள் வெளியில் போகும்போது கட்டிட்டு போகிறீங்க, இல்லை ஒரு ஆஃபீஸுக்கு போகும்போது கட்டிட்டு போகிறீங்க, ஒர்க்கிங் உமனாக இருக்கீங்க, நீங்கள் கட்டிட்டு போகிறீங்கன்னா லைட்டாக ஸ்டார்ச் போட்டு நீங்கள் அயன் பண்ணி கட்டினாங்க கட்டினீங்கனாலே இது நல்லா ஸ்டிஃபாக அப்படியே நிற்கும், அழகாகவும் இருக்கும், கட்டிக்கிறதுக்கும் அழகாக இருக்கும், கம்ஃபர்டபுளாகவும் இருக்கும்.
இந்த சாரீ உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். பார்த்துட்டு நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்கள் ஆர்டரை நீங்கள் தாராளமாக ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் ஆர்டர் பண்ணி ரெண்டுலேருந்து மூணு நாளைக்குள்ளே சாரீ உங்கள் கைக்கு வந்துடும். சாரீ உங்கள் கைக்கு வந்ததும் ஓப்பன் வீடியோ கண்டிப்பாக எடுங்க. ஏன்னா ஏதாச்சும் மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்தால் நாம் கண்டிப்பாக ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவோம். அதுக்காக தான் உங்களை வீடியோ எடுக்க சொல்கிறது, வேறு எந்த காரணமும் கிடையாது. இப்போ இந்த சாரியில் பார்த்திங்கன்னா எல்லாமே கலந்துருக்கும். அதாவது செக்குடு இருக்கும், பிளெயின் சாரீ இருக்கும், குட்டி குட்டி செக்குடு இருக்கும், பெரிய செக்குடு இருக்கும். அதையும் நீங்கள் பார்த்துட்டு அதுக்கப்புறம் எடுத்துக்கோங்க. இப்போ இந்த கலர் காம்பினேஷன் பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதே மாதிரி தான் இதில் இருக்க எல்லா சாரியும் இந்த கலர் காம்பினேஷன் ரொம்பவே சூப்பராக இருக்கும். சாரியும் ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும், நல்லா இருக்கும். உங்களுக்கு கட்டிக்கிறதுக்கு எப்போவுமே கம்ஃபர்டபுள். அதாவது டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் நீங்கள் சாரீ தான் கட்டுவீங்கன்னா கூட இந்த சாரீ உங்களுக்கு கம்ஃபர்டபுளான ஃபீலாக கொடுக்கும். அதே மாதிரி கலர் நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி தான் எல்லா கலரும் இருக்கிறதுனால உங்களுக்கு பிடிச்ச சாரீ நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ஒருவேளை நீங்கள் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க, இல்லை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா ஒரு டூ செகண்ட்ஸ் எனக்காக ஒதுக்கி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனில் ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்து வச்சிட்டிங்க அப்படின்னா நான் போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நான் என்னென்ன வீடியோ போடுறேன் நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு பிடிச்ச சாரியை உடனே ஆர்டர் போட்டும் வாங்கிக்கலாம். இந்த சாரீ பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்கும். இந்த மாதிரி தான் ஒவ்வொரு சாரியும் ஏதோ ஒரு விதத்தில் வித்தியாசமாகவும் அழகாகவும் இருக்கும். உங்களுக்கு சாரியை பற்றின இன்னும் நிறைய டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கிட்டிங்கன்னா நம்மக்கிட்ட என்ன மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் வருது, அதோட ரேட்டு என்ன, அதோட குவாலிட்டி என்ன, அதோட அது என்ன மாதிரி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் ஃபுல்லாக செக் பண்ணிவிட்டு மற்றவங்கக்கிட்டே நம்பர்கிட்டே ரேட்டை கம்பேர் பண்ணிவிட்டு உங்களுக்கு எங்கே கம்ஃபர்டபுளாக கம்மி ரேட்டில் கிடைக்குதோ அங்கே நீங்கள் தாராளமாக ஆர்டர் பண்ணிக்கலாம். இந்த வீடியோவை இதுவரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததற்கு நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.